செம அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசிஏ வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அயலியும் சிவம் யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒவ்வொரு கட்டத்தில் வந்து யோசிச்சுட்டு இருந்தா நமக்கு பாவைக்கிட்டேருந்து அந்த விளையாட்டு ஜாமானை வாங்கியே ஆகணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அயலியும் சிவாவும். அப்பன்னு பார்த்து நம்ம செல்வராணி வந்து கேட்குறாங்க அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட, நீங்கள் மரியாதையை உண்மை சொல்லுவீங்களா மாட்டீங்களா? அம்மா எதுக்குமா அப்பா கிட்ட இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கேன்னு சொன்னோன்னே யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் செல்வராணி அந்த இடத்துலயே வந்து வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் கீழே ஏதோ சத்தம் கேட்டதுனால கபிலன் வந்து வேக வேகமாக போயிட்டாங்க. ஆனால் நம்ம பாவைக்கு அந்த விளையாட்டு ஜாமானை எடுத்தே ஆகணும், நம்ம விளையாடணும், அதை விட்டுட்டு இவங்க என்ன இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் அசந்த நேரமாக பார்த்து பாவை வந்து எடுத்துகிட்டு வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் கீழே வந்து அப்படி எதுவும் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது பாவை எடுக்கிறதுக்குள்ளே திருப்பி நம்ம ரூமுக்கு வேக வேகமாக போகணுன்னு சொல்லிட்டு உதயபெருமாள் ரூமுக்கு கபிலன் வேக வேகமாக போய் பார்க்குறாங்க. பார்த்தா அதை காணும். என்னடா அது ஒவ்வொரு கையாக மாறிக்கிட்டே இருக்கே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? நிச்சயம் பாவையை காணும். அப்போனா பாவை தான் எடுத்துகிட்டு எங்கேயாவது போயிருப்பா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, பாவைக்கு வேற அது உண்மையா பொய்யான்னு எதுவும் தெரியாமல் இப்படியெல்லாம் ஒரு நிலமை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பாவை வந்து யார் கண்ணிலையும் படாமல் மொட்டை மாடிக்கு வந்து போயிட்டாங்க. பொன்னி, பாவையை பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எதுவும் பார்க்கலையே. இலக்கியா பாவையை பார்த்தியாமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நானும் எதுவும் பார்க்கலண்ணா அப்படின்னு இலக்கியாவும் வந்து சொல்லிடுறாங்க. என்னடா அது இப்படியெல்லாம் இருக்கே, ரவி நீங்கள் பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்குறப்ப தான் அவள் மொட்டை மாடிக்கு போன மாதிரி ஞாபகம். அப்படிங்களா ரவி, ரொம்ப thanks, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் எதுக்காக போகிறீங்கன்னு ரவி வந்து கேட்குறாப்புல. நானா குழந்தையோட சேர்ந்து விளையாடுறதுக்காக போகிறேன். ஆமாம், என்னை தவிர இங்கே எல்லாரும் வந்து விளாட்றாங்க அப்படின்னு அந்த இடத்துல சொல்கிறாங்க. நானும் வந்துட்டா? இல்லை ரவி நீங்கள் இங்கே இருங்க அப்படின்னு சொல்லும்போது என்னை யாருமே வந்து சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு ரவி மாட்டுக்கு சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஆ இந்த வயசில் வந்து நீங்கள் விளையாடணுமா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? என் தம்பிக்கு தான் எதுவும் தெரியாமல் வந்து போகிறானா, நீங்கள் போகிறீங்க. ஆமாண்டி எல்லாரும் வந்து போகலாம், ஆனால் நான் மட்டும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது அப்படி தானே, விளையாட்டு எந்த வயசில் விளாண்டா என்னடி அப்படின்னு ரவி வந்து அவங்க ஒய்ஃப் இலக்கியா கிட்ட பேசிகிட்டு இருக்கிறப்ப பாவையை பார்க்கலான்னு வேக வேகமாக போகிறாங்க. மொட்டை மாடியில் எங்கே பாவை இருக்கா அப்படின்னு சொல்லும்போது கபிலன் வராங்கன்னு சொல்லிட்டு பாவை வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. டக்குன்னு கபிலன் முன்னாடி நிற்கிறாங்க. மாமா நீங்கள் அவுட்டுங்கிற மாதிரி பாவை வந்து மனசில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அச்சச்சோ, இந்த குடும்பம் இந்த வாட்டி நீ ஓடு, நான் உன்னை துரத்துறேன், அது சரியாக இருக்கும், அப்படி இருந்தால் தான் கேம் நல்லா இருக்கும், நீ ஏன் கையில் வச்சுக்கிட்டு இருந்தா இந்த மாமாவுக்கு விளையாடணும்னு ஆசை இருக்குமா இருக்காதா சொல்லு பார்ப்போம். வேணாம் பாவை என்கிட்ட கொடுத்துருமா அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் எதுவும் அமுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இருப்பினும் பாவைக்கு எதுவும் தெரியாதனால அப்படியே வந்து கிளிக்குன்னு வந்து சவுண்டு வந்து கொடுக்குறாங்க நம்ம பாவை. இதை கேட்ட உடனே எப்போதுமே வந்து நவுந்துக்கிட்டு இருந்த நம்ம கபிலன் அப்படியே நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேருந்து தண்ணி வந்து அடிக்குது. உடனே யோசிக்கிறாங்க, ஏர் பபுளும் வந்துக்கிட்டு இருக்கு. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து சிரிக்கிறாங்க நம்ம பாவை. கபிலன் வந்து கண்ணை திறந்து பார்த்தா, என்னடா அது இது மாதிரி பபுள் பபுளாக வருதே, அப்போனா இது விளையாட்டு ஜாமா தானா, நம்ம தான் வந்து யூகிச்சோமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, இல்லையே நமக்கு தான் தெரியுமே அதோட வெயிட்லேருந்து எல்லாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு பாவை ஒரு நிமிஷம் அதை குடுமான்னு சொல்லி அந்த இடத்துல வாங்கிட்டாங்க. பாவை கைட்டுன்னு வாங்கினோன்னே பாவை வந்து ஓடுறாங்க. நான் வந்து ஒளிஞ்சிக்கிறேன், நீங்கள் என்னை கண்டுபிடிக்கணும் சரியா, விளையாட்டு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு பாவையை வந்து ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்தா அதை பார்த்த உடனே யோசிக்கிறாங்க நம்ம கபிலன், நம்மளை முட்டாளாக்கிட்டாங்களா, முன்னாடி தூக்குன வெயிட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைங்கிறது மட்டும் தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கிறாங்க கபிலன். என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பாவை வந்து யாரு கண்ணிலையும் படாமல் மொட்டை மாடிக்கு போகிறாங்கன்னு சொன்னல, அப்போன்னு பார்த்து அவங்க லைட்டாக ஸ்லிப் ஆகுறாங்க, கீழே வந்து விழுவுறாங்க. அப்போன்னு பார்த்து அவங்க கிட்ட இருந்தது அப்படியே கொஞ்சம் தள்ளி போய் உழுவுது. உடனே அந்த இடத்துல ஐலின் சிவாவும் பின்னாடியே வந்த உடனே பாவையை வந்து திசை திருப்புறாங்க நம்ம சிவா. என்ன பாவை என்ன ஆச்சுன்னு சொல்லி இந்த பக்கம் வந்து திருப்பி வச்சு பேசிகிட்டு இருக்கிறப்ப Ayali அவங்க கிட்டே இருக்கிறத அப்படியே மாற்றி வச்சிடுறாங்க. அதனால தான் இங்கே இப்போ கபிலன் வந்து தப்பிச்சாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த விஷயத்த சும்மா விடக்கூடாது, அப்போனா நம்மளை சோதிக்க தான் அவங்க இங்கே வந்திருக்காங்கன்னு கபிலன் ஓரளவு யூகிக்கிறாப்புல. அப்போனா அவங்க தான் எல்லாத்துக்கும் காரணமா, என்னையும் வர்மாவையும் பிடிக்க தான் இங்கே வந்திருக்காங்களா, அவங்கள நான் சும்மா விடக்கூடாது, இது எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் வீட்டில் இருக்கிற ஒருத்தர் தான் அப்படின்னு சொன்னால் நிச்சயம் வர்மா என்ன பண்ணுவான்னு என்னால் யூகிக்க முடியும். அவன் மாட்டுக்கு வீட்டுக்கு வேக வேகமாக வந்து அவன் மாட்டுக்கு அதிரடியாக ஒரு முடிவு எடுத்துட்டான்னா ரொம்பவே கஷ்டமாயிடும். இந்த விஷயத்த நம்ம வேறு மாதிரி தான் ஹேண்டில் பண்ணி ஆகணும். அவங்கள முதல்ல இனிமேட்டு இங்கே இருக்கவே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கபிலன் மாட்டுக்கும் கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. சிவாவும் அயலியும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் நம்ம பாவைக்கிட்டேருந்து வாங்கும்போது கபிலன் மிகப்பெரிய கோமாளியாக ஆயிடுவான்ல அப்படின்னு சொல்லும்போது, இருக்கலாம் பார்ப்போம், அவன் இங்கே வந்தும் தாம் தாம்னு குதிப்பான் Ayali, எனக்கு நல்லாவே தெரியும். நம்ம கிட்ட வந்து இது பொய், முன்னாடி வச்சுருந்தது தான் உண்மைன்னு நம்மள்கிட்ட கேட்பான் பாரு அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்னடா என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே இவன் புரிஞ்சிக்காமையே கத்துறான். ஆமாம் சீனியர், நீங்கள் சொன்னது எல்லாமே வந்து வாஸ்தவம் தான் அப்படின்னு Ayali வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் என்னடா என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, என்னை பார்த்தா அவங்களுக்கு எப்படிடா தெரியுது, எப்படி தெரியுதுன்னா எதுவுமே வந்து நிதானமாக கேட்க மாட்டியா, வந்ததை வந்து நேரடியாக கேட்டால் தானே புரியும், அதை விட்டுட்டு என்னடா என்னடானா என்ன சொல்ல முடியும் சொல்லு பார்ப்போம் அப்படின்னு Ayali வந்து செம்மையாக வந்து காமெடி பண்ணுறாங்க. சரி இதே மாதிரி இன்னொன்று இருக்கே, அது எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அதுதான் இது அப்படின்னு நம்ம சிவா வந்து செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. டே டே என்னை கோவப்படுத்த வைக்காதீங்க, இது சும்மா இதுக்கு முன்னாடி வச்சுருந்தது தான் ஒரிஜினல், அது என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும், மரியாதையாக சொல்லுங்கள் அது எங்கே இருக்குது, அது உங்ககிட்ட இருக்குன்னா நிச்சயம் நீங்கள் சாதாரண ஒரு ஆளாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கபிலன் இதை கேட்ட உடனே எப்பட்றா இப்படியெல்லாம் வந்து புத்திசாலித்தனமாக வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்ச அப்படின்னு சிவா வந்து கேட்ட உடனே, என்ன என்ன கலாய்க்கிறியா? பாருங்க சீனியர், நீங்கள் கலாய்க்கிற விஷயம் கூட இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் மரியாதையாக சொல்லுங்கள், என்ன என்ன சொல்லணும், நீங்கள் ரெண்டு பேரும் அதிகாரி தானே? ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் அதிகாரி தான், உன்னை பிடிக்க தான் வந்திருக்கோம், இப்போ என்னங்கிற? ஏய் பாத்தியா Ayali, நான் சொன்ன ஜோக்குக்கு இவன் செமையாக வந்து மாட்டிக்கிட்டான், சிரிக்காமல் அதிர்ச்சியாகி நிற்கிறான். என்னடா கபிலா இவ்வளோ நேரம் என்னமோ வந்து நினச்ச, நீ நினச்சதெல்லாம் நடக்கலன்னு தெரிஞ்ச உடனே என்னென்னமோ வந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே செல்வராணி வந்து வராங்க. என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே, உங்கள் பையன் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காப்புல, இவ்வளோ நேரம் உங்கள் பையன் என்ன சொன்னாப்புல, இது விளையாட்டு ஜாமான் தானே சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எடுத்துகிட்டு பபுள் வந்து வருது. இதை பார்த்த உடனே சரி இப்போ இது என்ன என்ன எல்லாரும் வந்து விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க, விளையாடுற வயசா இது எல்லாம், கபிலா நீயும் அவங்க கூட வந்து சேர்ந்துட்டியாடா, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு செல்வராணி வந்து கேட்குறாங்க. உங்கள் பையன்தான் விளையாடவா விளையாடவான்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காப்புல பாவையோட சேர்ந்துக்கிட்டு அப்படின்னு சொன்னோன்னே, என் பையன்லாம் அப்படியெல்லாம் இல்லை, என்ன பொய் சொல்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம பாவையை வந்து வராங்க. வந்தோடனே, மாமா இவ்வளோ நேரம் என் கூட வந்து விளையாடுறதுக்கு வந்தீங்களே, ஆளை வந்து கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னீங்க, என்ன யாரையுமே கூட்டிகிட்டு வரல அப்படின்னு சொல்லி பாவை வந்து சைகை மூலியமாக வந்து பேசினோன்னே செல்வராணிக்கு வந்து சீ பாருங்க கோவம், நல்லா இருக்குடா, அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைதான், நீ விளையாடுறதுக்கு தான் ஆள் வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கியா, வீட்டில் என்னென்னமோ ஒரு விஷயம்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள்லாம் வந்து ஜாலியாக வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? பாவை வந்து எல்லாத்தையும் சூப்பராக வந்து சமாளிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பாட்டி நீங்கள் வாங்க பாட்டி, நம்ம எல்லோரும் சேர்ந்து விளாட்லாம், அதுக்கு தான் இங்கே மூணு பேர் இருக்காங்கல்ல, நீங்கள் விளையாட்டை வந்து ஆரம்பிங்க, இருக்கிற பிரச்சனையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு செல்வராணி மாட்டுக்கு போனோன்னே கபிலன் இதை எல்லாத்தையும் கண்டுபிடிக்காமல் விட மாட்டேங்கிற மாதிரி.